கிறிஸ்துமஸின் மேன்மை. தேவரீர் சகல ஜனங்களுக்கு முன்பாக ஆயத்தம் பண்ணின உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது. லூக்கா இரண்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டு வசனங்கள். கிறிஸ்துமஸ் பண்டிகையின் மேன்மை என்ன? பாலகனாய் பிறந்த இரட்சகரை கண்குளிர காண்பதுதான் கிறிஸ்துமஸ். இன்று ஜனங்கள் கிறிஸ்துவை மறந்துவிட்டு பண்டிகையின் கொண்டாட்டத்தில் மதிமயங்கி போய்விடுகிறார்கள். புசிப்பும் குடிப்பும் கேளிக்கைகளுமே கொண்டாட்டத்தின் மையங்களாயிருக்கின்றன. நீங்களோ பண்டிகையை கொண்டாட நீங்களோ பண்டிகை கொண்டாட்டத்திற்கு அப்பால் இருக்கிற கிறிஸ்துவை பயபக்தியோடு பணிந்து கொள்வீர்களாக. அவருடைய பிறப்பின் உண்மையான நோக்கம் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறுவதாக. எதற்காக அவர் பூமியிலே வந்தார் என்பதையும் அவருடைய வருகையில் உங்களுக்கு என்னென்ன உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதங்கள் உண்டு என்பதையும் தியானிப்பீர்களானால் கிறிஸ்துமஸ் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். முதல் வருகையை நினைவு கூறுகிற வேளையிலே இயேசு கிறிஸ்துவனுடைய இரண்டாவது வருகைக்காக ஆயத்தப்பட வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு உண்டு. முதலில் அவர் பாலகனாயும் மரியாளின் மகனாயும் வந்தார். இனிமேல் அவர் ராஜாதி ராஜாவாய் கர்த்தாதி கர்த்தராய் வருவார். இயேசு பிறந்த எட்டாவது நாளிலே இயேசுவின் தாயாகிய மரியாள் குழந்தை இயேசுவை தூக்கிக் கொண்டு யோசேப்போடு கூட எருசலேம் தேவாலயத்திற்குள் கடந்து வந்தார். அவளுடைய ஏழ்மையிலும் கர்த்தருக்கென்று ஸ்தோத்திர காணிக்கையாக கொடுக்கப்படுவ கொடுப்பதற்காக ஒரு ஜோடி காட்டுப்புறாவை கொண்டு வந்தார். இயேசு பாலகனாய் எருசலேம் தேவாலயத்தில் உட்பிரவேசித்த போது அவரை மேசியா என்று வயதான இரண்டு பேர் மட்டுமே அடையாளம் கண்டு கொண்டார்கள். ஒருவருடைய பெயர் சிமியோன், அடுத்தவருடைய பெயர் அன்னாள். அவர்கள் இருவருடைய கண்களிலே மட்டுமே அவர் கிறிஸ்து, அவர் மேசியா என்ற வெளிப்பாடு இருந்தது. வயது முதிர்ந்த சிமியோன் இயேசுவை அடையாளம் கண்டு கொள்ள காரணம் என்ன? சிமியோன் மேல் பரிசுத்த ஆவியானவர் இருந்தது மட்டுமல்ல, ஆவியின் ஏவுதலால் அவர் அங்கு வந்திருந்தார். கிறிஸ்துவை காணும் முன்னே மரணமடைய மாட்டாய் என்று பரிசுத்த ஆவியானவரால் அவருக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. இயேசு பூமிக்கு வந்தது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மட்டுமல்ல, சகல ஜனங்களுக்கும் பெரிய ரட்சிப்பை கொண்டு வந்தது. ஆகவே இயேசுவுக்கு சிமியோன் இரட்சண்யம் என்ற பெயரை சூட்டினார். இயேசு என்ற பெயருக்கே இரட்சகர் என்றுதானே அர்த்தம். அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். மத்தேயு ஒன்று இருபத்தி ஒன்று. கிறிஸ்துவை கையிலே ஏந்துகிற பாக்கியம் சாதாரணமானது அல்ல. அண்ட சராசரங்களையே கைகளில் ஏந்துகிற அவரை சிமியோன் தன் கைகளில் ஏந்தியிருக்கிறார். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி, ஏசாயா அறுபத்தி ஆறு ஒன்று என்று சொன்னவரை தன் கைகளில் ஏந்தி இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, சூரியன், சந்திரன், கோடிக்கணக்கான நட்சத்திரங்களை சிருஷ்டித்த தேவனாகிய கர்த்தரை கைகளில் ஏந்துவது எவ்வளவு பெரிய வாக்கியம்!